நீங்கள் எவ்வளவு வஞ்சகத்தை செய்தாலும் அந்த வஞ்சகத்தை வீழ்த்துகிற திறன் எங்கள் வரலாற்றிலிருந்தே நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு உதாரணமாக அதை நாங்கள் தான் செய்தோம். எனவே இது வந்து தொல்லியல் துறைக்கு மட்டுமல்ல, வரலாற்று துறையிலே இவர்கள் செய்கிற அதே சதியை பண்பாட்டு துறையில் இவர் செய்கிற அதே வஞ்சகத்தை தொல்லியல் துறையிலும் செய்கிறார்கள். அதுதான் கீழடியிலும் நடந்து கொண்டிருப்பது. தோழர்களே, இங்கே கீழடியில் வந்து பத்து வருஷமும் இது வந்து பத்தாவது ஆண்டு, இப்பொழுதுதான் நடக்கிற வஞ்சக அரசியல் இல்லை, பத்து வருஷமும் இதுதான் நடக்கிறது. முதல் ஆண்டிலிருந்து எப்படி அவங்க வந்து ஆய்வுக்கு அனுமதிச்சாங்க அப்படின்னு ஒரு ஒரு பெயர் காரணம் தோழர் சொன்னார். ஆமாம், நாற்பது ஆண்டு ஆயிடுச்சு. மத்திய தொல்லியல் துறை ஒரு விரிவான அகழாய்வை தமிழ்நாட்டிலே செய்து காவிரி பூம்பட்டினத்தில் எழுபதுகளிலே செய்ததுக்கு பிறகு வரல. அகழாய்வு பிரிவினுடைய தென்னிந்தியாவின் தலைவராக அமர்நாத் ராமகிருஷ்ணன் பொறுப்பேற்ற பிறகு நாங்கள் தமிழ்நாட்டிலே வைகை நதியிலே கரையிலே வந்து ஒரு அகழாய்வை செய்கிறோம் என்று மத்திய தொல்லியல் துறை வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டும் பதினாறாவது ஆண்டும் அவர் அகழாய்வு செய்கிறார்கள். அவர்கள் நினைக்காத பல சான்றுகள், உண்மைகள் கீழே அந்த தொல்லியல் களத்திலே இருந்து, தொல்லியல் மேட்டிலே இருந்து, அகழாய்வு குழிகளிலே இருந்து கிடைக்கிற பொழுது ஒன்றிய அரசு உண்மையிலே வந்து ஒன்றிய தொல்லியல் துறை அதனால் இந்த உண்மைகள் இங்கே ஐயா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நாம் கற்பிதம் செய்து சொல்லிக் கொண்டிருக்கிற கதைகளுக்கு எதிரான உண்மைகளாக மேலெழுந்து வருகிறது என்பதற்காக அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு இரண்டு ஆண்டோடு இரண்டாவது ஆண்டில் அகழாய்வை நிறுத்தினார்கள். இந்தியாவில் இவ்வளவு வளமான சான்றுகள் கிடைக்கிற ஒரு தொல்லியல் மேட்டை கண்டுபிடித்தது ஏஎஸ்ஐ, மத்திய தொல்லியல் துறை. இவ்வளவு சான்றுகள் கிடைக்கிற பொழுது உற்சாகமாக அடுத்த அடுத்த ஆண்டுகள் அகழாய்வை செய்யணும். எத்தனை வருஷமாக ஹரப்பா மொஹஞ்சதாரோவினுடைய அகழாய்வுகள் நடந்துருக்கு, ஐம்பது வருஷம், நாற்பது வருஷம், அறுபது வருஷம் நடந்துருக்கு, நூறு வருஷம் நடந்துருக்கு. சொல்லப்போனால் சான்றுகள் கிடைக்கிற பொழுது மேலும் கூடுதல் நிதி ஒதுக்கி கூடுதல் ஆய்வாளர்களை அனுப்பி அந் இதை வந்து வந்து அந்த அகழாய்வினுடைய பணியை விரிவுபடுத்த வேண்டும். அதற்கு மாறாக ரெண்டாயிரத்தி பதினாறோடு இனி அகழாய்வை தொடர வேண்டியதில்லை என்று நிறுத்தினார்கள். அப்படி நிறுத்திய பொழுதுதான் ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் முப்பதாம் தேதி யாசகம் கேட்கும் தொல் நகரம் என்ற கட்டுரையை நான் எழுதினேன். அதை தொடர்ந்து பல அரசியல் கட்சிகளும் வந்து அறிக்கை வெளியிட்டு போராட்டங்கள் நடத்தி நாடாளுமன்றத்தில் எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேச ஆரம்பித்த பிறகு ஒன்றிய அரசுக்கு ஒரு நெருக்கடி உருவாகி அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் மூன்றாவது வருஷத்துக்கு நாங்கள் அனுமதி கொடுக்கிறோம் என்று அனுமதி கொடுத்தார்கள்.
பிப்ரவரி மாதம் அனுமதியை கொடுத்துவிட்டு மார்ச் மாதம் அந்த அகழாய்வு பிரிவின் தலைவராக இருந்த அமர்நாத் ராமகிருஷ்ணனை இங்கே இருந்து அசாமுக்கு கவுஹாத்திக்கு பணியிட மாற்றம் செய்தார்கள். பிப்ரவரியில் ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியில் அனுமதி கொடுத்துட்டு மார்ச்சில் வந்து அவரை வந்து பணியிட மாற்றம் செஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அன்றைய ஒன்றிய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட அமைச்சர்கள் ஆனந்தகுமார் இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்து நாங்கள் புதுசாக ஒரு அகழாய்வு அதிகாரியை இங்கே நியமிச்சிருக்கிறோம், அவர் பேர் ஸ்ரீராமன், இவரும் தமிழர் தான். இவங்க சொன்ன வார்த்தை காணொலியில் இன்னும் இருக்குது. ஒன்றிய அமைச்சர் கீழடியில் வந்து கொடுத்த பத்திரிகையாளர் பேட்டி காணொலி இன்னும் இருக்குது. இவரும் தமிழர் தான், எனவே இவரும் நல்லா வந்து இங்கே வந்து அகழாய்வு செய்வார் என்று சொல்லி ஸ்ரீராமனை நியமித்தார்கள். ஸ்ரீராமன் மூன்றே மாதத்தில் ஏழு எட்டு குழிகளை மட்டும் தோண்டிவிட்டு இங்கே எதுவும் கிடைக்கல. ஸ்ரீராமன் சொன்ன எழுதி கொடுத்திருக்கிற பத்திரிகையாளர் பத்திரிகையாளருக்கு வெளியிட்டிருக்கிற அதிகாரப்பூர்வமான வெளியீடு இங்கே தொடர்ந்து அகழாய்வு குழிகளில் எந்த உண்மையும் தொடர்ச்சியும் கிடைக்கவில்லை என்பதால் ஏஎஸ்ஐ இந்த அகழாய்வை முடித்துக் கொள்கிறது என்று முடித்துவிட்டு வெளியேறினார். ரெண்டாயிரத்தி பதினேழோட முடிஞ்சிருச்சு. முடிந்த பிறகு மீண்டும் வந்து மூன்று மாதத்துக்கு பிறகு ஏற்கனவே முதல் இரண்டு ஆண்டுகள் அமர்நாத் ராமகிருஷ்ணன் எழுதிய அறிக்கை இருக்கு இல்லையா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் அகழாய்வு செய்த அந்த ஆய்வை இப்பொழுது அறிக்கையாக எழுதணும். இப்போ யார் அந்த அறிக்கையை எழுதுறது? அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான் எழுதணும். ஆய்வு நடத்தியவர் தான் ஆய்வு எழுதணும். அப்போ கண்டிப்பாக என்ன காரணங்களுக்காக கீழடி அகழாய்வை ஒன்றிய அரசு கைவிட்டதோ அந்த காரணம் வந்து முழுசாக வெளிவர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த அறிக்கையை அமர்நாத் ராமகிருஷ்ணன் எழுதக்கூடாது என்பதற்காக ஏஎஸ்ஐ ஒரு உத்தரவு பிறப்பித்தது. முதல் இரண்டு ஆண்டு கீழடியிலே நடந்த அகழாய்வின் அகழாய்வை அறிக்கையாக எழுதுகிற பொறுப்பை ஸ்ரீலட்சுமி என்ற ஆய்வாளரிடம் ஒப்படைத்தது. இந்த ஸ்ரீராமன் ஸ்ரீலட்சுமி இந்த ரெண்டு பேரும் முக்கியமானது. அகழாய்வை இழுத்து மூடுறதுக்கு ஸ்ரீராமன் அனுப்பி இழுத்து முடியாச்சு. அறிக்கையை என்ன செய்யணுமோ அதை செய்வதற்காக ஸ்ரீலட்சுமி என்ற அதிகாரியை அவர்கள் நியமித்தார்கள். அப்பொழுதுதான் நீதிமன்றத்துக்கு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு, எங்க அகழாய்வு நடத்தினவர் உயிரோடு இருக்கார், அகழாய்வு நடத்தின துணை பொறுப்பா அகழாய்வு அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க, சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தர் வந்து எப்படி வந்து அந்த அறிக்கை எழுத முடியும் என்று நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் தான் அகழாய்வை நடத்திய அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான் அறிக்கை எழுத வேண்டும் என்று உத்தரவுப்பட்டது.
இந்த வஞ்சக அரசியலின் வரலாறு சாதாரணமாக இல்லை, ஒவ்வொன்றும். அதற்கு பிறகு அவர் வந்து அசாமில் இருந்து கோவாவுக்கு மாற்றம் செய்யப்பட்டார். அகழாய்விலே கிடைத்த பொருட்கள் எல்லாம் சென்னையிலே இருக்கிறது, மைசூரிலே இருந்து இங்கே இருக்கிறது. அப்பொழுது அவர் திருப்பி வந்து நீதிமன்றத்தை அணுகி, நான் இந்த அறிக்கையை எழுத வேண்டும் என்றால் என்னை இந்த அகழாய்வு பொருட்கள் எங்கே இருக்கிறதோ அங்கே பணியமர்த்துங்கள் என்று சொல்லி அப்புறம் நீதிமன்றம் தலையீடு செய்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் கோவாவிலிருந்து சென்னைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணிலே அவர் தன்னுடைய வேலையை, எழுத்து வேலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலே அவர் தன்னுடைய எழுத்து வேலையை துவங்கி ஒரு பதினான்கு மாதத்தில் வந்து அவர் எழுதி முடித்தார். எழுதி முடித்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று ஜனவரியிலே வந்து அவர் அறிக்கையை இறுதிப்படுத்தி முடித்தார். அதற்கு பிறகு அறிக்கையை வெளியிடுவாரா இல்லை வெளியிடுவார்களா என்றால் அதுவும் தெரியலை. நீதிமன்றத்தில் இந்த அறிக்கையை எப்பொழுது வெளியிடுவீர்கள் என்று நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்த பொழுது நாங்கள் ஒரு ஒன்பது மாதமோ பதினோரு மாதத்துக்குள் வெளியிடுவோம் என்று இங்கே சொன்னார்கள். பாராளுமன்றத்திலையும் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் கேள்விகளை எழுப்பினோம். ஒவ்வொரு கட்டத்திலே ஒரு பதில் சொன்னாங்க. கடந்த ஆண்டு ஒன்றிய அமைச்சரை நேரடியாக நானே பார்த்து நீங்கள் எப்பொழுது வெளியிடுவீங்கன்னா விரைவில் நாங்கள் வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் வெளியிடுவதற்கான வாய்ப்பே இல்லை, அதுக்கான அறிகுறியே தெரியலை. இப்படியே காலம் போய்கொண்டே இருந்தது. இந்த கட்டத்தில் தான் நாடாளுமன்றத்திலே எழுத்துப்பூர்வமாக ஒரு கேள்வியை வைத்து அதற்கு அரசு வந்து, ஏன்னா எல்லா நேரத்துலையும் ஒருத்தன் தப்பிச்சுட்டே இருக்க முடியாதுல்ல, அவ்வளவு வில்லாதி வில்லம் கிடையாது இன்னைக்கு இல்லையா? நேரில் பார்க்குறப்ப ஒரு பதில், நீதிமன்றத்தில் ஒரு பதில், வந்து அமைச்சரை பார்த்தா ஒரு பதில். இந்த கேள்விக்கு பதில் எழுதி கொடுக்க வேண்டியது அதிகாரிகள் தான். அமைச்சர் என்ன சொல்லியிருப்பாருன்னு அதிகாரிக்கு எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாது. எனவே ஒரு பதிலில் வந்து விரைவில் வெளியிடுவோம்னு வழக்கம் போல் ஒரு பதில் வந்துருச்சு. அது அசூரன்ஸ்குள்ளே மாட்டிக்கிச்சு. அரசினுடைய அதிகாரப்பூர்வமான உறுதிமொழியாக அது நாடாளுமன்றத்தில் வைக்கப்பட்டுருச்சு. வந்துருச்சா? இப்போ அதிகாரப்பூர்வமான உறுதிமொழி என்ன ஆயிடுச்சு? இரண்டு ஆண்டுக்கு முன்பு, பத்து ஆண்டுக்கு முன்பு எழு அகழாய்வு செய்யப்பட்ட ஒரு அகழாய்வினுடைய அறிக்கை எழுதி கொடுக்கப்பட்டு ரெண்டு ஆண்டுகளாகி ஏன் வெளியிடவில்லை என்று நீதிமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் கேட்கப்பட்டு இறுதியாக உடனடியாக நாங்கள் வெளியிடுவோம் என்று எழுத்துப்பூர்வமாக அரசு நாடாளுமன்றத்திலே சொல்லியாச்சு, உறுதிமொழி கொடுத்தாச்சு, முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நாடாளுமன்றத்தின் ஒரு குழு இருக்கிறது, உறுதிமொழி குழு. அந்த குழுவினுடைய வேலை அரசு சொன்ன உறுதிமொழியை செயல்படுத்தப்பட்டிருக்கிறதா என்பதை ஆய்வு செய்வதுதான். அந்த உறுதிமொழியினுடைய அந்த உறுதிமொழி குழு கடந்த ஆண்டு இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஊட்டியிலே அந்த குழு கூட்டம் இருந்தது. நாங்கள் ரொம்ப ஆர்வத்தோடு இருந்தோம். இவ்வளவும் பண்ணி இப்போ உறுதிமொழி கூட்டத்துக்கு முன்னாடி அதிகாரி ஏஎஸ்ஐ அதிகாரிகள் வந்து உட்காரணும், என்ன சொல்லுவார்கள் பார்ப்போம் என்று. கூட்டம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற இருக்கிறது. இருபத்தி ஓராம் தேதி வேறு வழியே இல்லாமல் ஏஎஸ்ஐ அதிகாரிகள் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை கொடுக்கிறார்கள். உங்களது ஆய்வு அறிக்கை காங்க்ரீட் எவிடன்ஸ், காங்க்ரீட் ஜஸ்டிஃபிகேஷனோட வேணும். அதாவது இன்னும் வந்து உறுதியான சான்றுகளோடு கூடுதலான உறுதியான விளக்கத்தோடு வேண்டும் என்ற ஒரு உண்மையை ரெண்டே முக்கால் ஆண்டுக்கு பிறகு கண்டுபிடித்தார்கள். கண்டுபிடிச்ச அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு அந்த உண்மையை கொடுத்த கொடுத்திருக்கிறார்கள், அந்த கேள்வியை கொடுத்திருக்கிறார்கள். அவர் அதுக்கு பதில் கொடுப்பாரு, கொடுத்துருக்காரா என்னன்றது அவருடைய பிரச்சனை. அது வந்து ஏஎஸ்ஐனுடைய அதிகாரி என்ற முறையில் அமர்நாத் அவர்களுடைய ஆய்வாளருடைய பிரச்சனை. ஆனால் நம்முடைய கேள்வி, இந்த அறிக்கையை கொடுத்து ரெண்டே முக்கால் வருஷம் நீதிமன்றத்தில் இவங்க இதை சொல்லியிருக்கலாம். இந்த அறிக்கையில் காங்க்ரீட் எவிடன்ஸ் இல்லை, காங்க்ரீட் ஜஸ்டிஃபிகேஷன் இது பண்ணலை, போதுமான சான்று ஆவணங்கள் இல்லை, நீதிமன்றத்தை சொல்லியிருக்கலாம், நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கலாம், அமைச்சரை பார்க்குறப்ப சொல்லியிருக்கலாம். எப்பயுமே சொல்ல நாங்கள் இந்தா வெளியிட்டுருவோம், இந்தா கொடுத்துருவோன்னே சொல்லிட்டு நீ நாடாளுமன்றத்தினுடைய உறுதிமொழி குழு வருவதற்கு நான்கு நாட்களுக்கு முன்பு இதை சொல்லுகிறார்கள் என்றால் இதனுடைய நோக்கம் என்ன என்று நமக்கு தெரியும்.